Puducherry கிரிக்கெட் சங்கத்தின் தலைமை பயிற்சியாளர் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்தப்பட்ட சம்பவம் பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சையது முஷ்டாக் அலி தொடருக்கான அணியில் புறக்கணிக்கப்பட்டதால் சீனியர் வீரர்கள் அடாவடி செயலில் ஈடுபட்டதாக கூறப்படும் குற்றச்சாட்டின் பின்னணி என்ன? இந்தியாவில் நடைபெறும் முதல் தர டி டுவெண்டி கிரிக்கெட் தொடரில் புதுச்சேரி சார்பில் பங்கேற்க முடியாத ஆத்திரத்தில் பந்துகளை வீசுவதற்காக பயன்படுத்திய பேட்டை பயிற்சியாளருக்கு எதிராக மூன்று வீரர்கள் திருப்பியுள்ளனர். கொலை செய்யும் நோக்கில் தாக்கப்பட்டதில் பயிற்சியாளரின் நெற்றியில் இருபது தையல்கள் போடப்பட்டுள்ளன. தோள் பட்டையில் எலும்பு முறிவு ஏற்பட்டுள்ளது. மற்றொரு கிரிக்கெட் சங்க நிர்வாகியின் தூண்டுதலின் பேரில் கொலைபாதக செயல் அரங்கேற்றப்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. நடந்தது என்ன? இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியத்தின் சார்பில் ரஞ்சித் டிராபி, விஜய் ஹசாரே, சையது முஷ்டாக் அலி டிராபி உள்ளிட்ட முதல் தர கிரிக்கெட் தொடர்கள் நடத்தப்படுகின்றன. இதில் ஒவ்வொரு மாநிலத்திலும் உள்ள கிரிக்கெட் சங்கங்கள் சார்பில் அணிகள் பங்கேற்கும். இந்த தொடர்களில் அசத்தும் வீரர்களே இந்திய தேசிய அணிக்கு தேர்வு செய்யப்படுவர். இந்த நிலையில் சையது முஷ்டாக் அலி தொடரில் பங்கேற்கும் புதுச்சேரி அணி தேர்வு செய்யப்பட்டது. ஆனால் சில வீரர்கள் வேண்டுமென்றே புறக்கணிக்கப்பட்டதாக குற்றம் சாட்டப்பட்டது. அதற்கு புதுச்சேரி கிரிக்கெட் சங்கத்தில் பத்தொன்பது வயதிற்கு உட்பட்டோருக்கான அணியின் தலைமை பயிற்சியாளரான எஸ் வெங்கட்ராமனே காரணம் என கூறப்பட்டது. கடந்த எட்டாம் தேதி புதுச்சேரியில் உள்ள கிரிக்கெட் சங்க வளாகத்தில் வெங்கட்ராமன் இருந்துள்ளார். அப்போது அங்கு வந்த மூன்று வீரர்கள் அவரை கிரிக்கெட் பேட்டால் கண்மூடித்தனமாக தாக்கியுள்ளனர். தொடர்ந்து கொலைவெறி தாக்குதல் நடத்தியதில் அவரின் நெற்றியில் பலத்த காயம் ஏற்பட்டுள்ளது. மேலும் தோள் பட்டையிலும் எலும்பு முறிவு ஏற்பட்டுள்ளது. நெற்றியில் பட்ட காயத்திற்கு இருபது தையல்கள் போடப்பட்டுள்ளன. இது தொடர்பாக பாதிக்கப்பட்ட வெங்கட்ராமன் சேதாரப்பட்டு காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். அதில் கிரிக்கெட் வீரர்கள் கார்த்திகேயன், அரவிந்த்ராஜ் மற்றும் சந்தோஷ்குமரன் ஆகியோர்தான் தன்னை தாக்கியதாக தெரிவித்துள்ளார். அவர்களை புதுச்சேரி அணியில் சேர்க்காததற்கு தானே காரணம் என கூறி கொலை செய்யும் நோக்கில் பலமாக தாக்கியதாக குற்றம் சாட்டியுள்ளார். அத்துடன் பாரதிதாசன் பாண்டிச்சேரி கிரிக்கெட் சங்க செயலாளர் சந்திரன் என்பவரின் தூண்டுதலின் பேரில்தான் தாக்குதல் தொடுக்கப்பட்டதாக வெங்கட்ராமன் கூறியுள்ளார். தான் உயிருடன் இருந்தால் மூன்று வீரர்களுக்கும் அணியில் வாய்ப்பு கிடைக்காது என கொம்பு சீவி விட்டதாகவும் சாடியுள்ளார். இதுகுறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் தலைமறைவாக உள்ள கிரிக்கெட் வீரர்களை பிடிக்க தேடுதல் வேட்டையில் இறங்கியுள்ளனர். இதனிடையே வெங்கட்ராமனின் குற்றச்சாட்டுக்கு பாரதிதாசன் பாண்டிச்சேரி கிரிக்கெட் சங்க தலைவர் செந்தில்குமரன் மறுப்பு தெரிவித்துள்ளார். ஜூனியர் அணியின் தலைமை பயிற்சியாளரான வெங்கட்ராமன் மீது ஏற்கனவே பல வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக கூறியுள்ளார். அவர் கிரிக்கெட் வீரர்களை ஆபாசமான வார்த்தைகளால் திட்டுவதுடன் முரட்டுத்தனமாக நடந்து கொள்வதாகவும் சாடியுள்ளார். குறிப்பாக பாரதிதாசன் பாண்டிச்சேரி கிரிக்கெட் சங்க செயலாளர் சந்திரன் மீதான காழ்ப்புணர்ச்சி காரணமாக அவர் மீது ஆதாரமற்ற குற்றச்சாட்டை வெங்கட்ராமன் கூறியதாகவும் செந்தில்குமரன் கூறியுள்ளார். புதுச்சேரி கிரிக்கெட் சங்கத்தில் தொடர்ந்து முறைகேடு நடைபெற்று வருவதாக முன்னாள் கிரிக்கெட் வீரர்கள் உட்பட பலர் குற்றம் சாட்டியுள்ளனர். மேலும் புதுச்சேரி கிரிக்கெட் சங்கத்தின் மீதான குற்றச்சாட்டு குறித்து பிசிசிஐ உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கோரிக்கை வலுத்துள்ளது.
வெங்கட்ராமனுக்கு இது முதல் முறை கிடையாது. இவர் வந்துட்டு முதல்ல ஒரு பேரண்ட் வந்து நூறு நூற்றி ஐம்பது பேரண்ட்ஸ்க்கு மத்தியில் செருப்பு கைட்டின்னு அடிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த நேரத்தில் நம்ம அதை சொல்கிறது தவறா ரைட்டான்றதை தாண்டி இதை நடந்து இருக்குது. அப்போ இங்கே இங்கே தவறுகள்லாம் யார் மேலே நடக்குது? அவர் வந்து அந்த வெங்கட்ராமன்ற ஒரு சாதாரணமான ஆள் கிடையாது. அவருடைய வார்த்தைகளும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ இன்னைக்கு பாண்டிச்சேரியில் யார் யார் விளாடணும், யார் யார் விளாடக்கூடாது, இன்னைக்கு இப்போ முக்கியமாக தொண்ணூத்தஞ்சு சதவீதம் பாண்டிச்சேரி பசங்க விளையாடாததுக்கு காரணமும் வெங்கட்ராமன் அவர்கள் தான்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கடைசி இந்த மூணு பசங்க தான் இப்போ இந்த கடைசி ஜென்ரேஷன் விளையாடிட்டு இருக்காங்க. இவங்களும் இந்த அசோசியேஷன் விட்டு வெளியே போயிட்டாங்கனாக்கா இதுக்கப்புறம் பாண்டிச்சேரியில் வந்து நல்ல பிளேயர்னு சொல்கிற அளவுக்கு இல்லாத அளவுக்கு அவங்க பண்ணுறதுக்காக தான் இந்த மூணு பிளேயர்ஸை வந்து தவறாக பயன்படுத்தியிருக்காங்க. அதை அதை பசங்க தப்பாக வந்து சின்ன பசங்கன்றதுனால கொஞ்சம் இது பண்ணி அவங்க மேலே கை வச்சுட்டு இருக்காங்க. இது வந்து பிளேயர்ஸ் மேலே நான் குறை சொல்ல வரல. ஏன்னா வந்து பிளேயர்ஸ் வந்து அவனுடைய வாழ்க்கையை விட்டுட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு தான் நாங்கள் விளையாட வந்திருக்கிறோம். கடைசியில் இங்கே வந்து எங்களுக்கு வந்து பெரிய இழப்பு.
சையது முஷ்டாக் அலி தொடருக்கான புதுச்சேரி அணியில் புறக்கணிக்கப்பட்டதால் சீனியர் வீரர்கள் மூன்று பேர் தலைமை பயிற்சியாளர் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்திய சம்பவம் கிரிக்கெட் வட்டாரத்தில் அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது.